இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த October மாதம் முதலாம் தேதியில் உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த நாட்கள் முழுவதும் தேவன் நம்மை கண்மணி போல பாதுகாத்து வந்தார். ஒன்பது மாதங்களை தேவன் கடக்க கிருபை செய்திருக்கிற அளவா கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். இருக்கிற இடங்களில் எல்லா இடத்துலயும் அவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஒன்பது மாசம் ஆண்டவரே நீங்க கடக்க கிருபை செய்தீங்க, உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நன்றின்னு அவரை பார்த்து சொல்லுங்க. நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதே போல நாமும் அப்படியே நம்ம செய்வோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை நம்ம பார்ப்போமா? வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இவ்விதமாய் சொல்லுகிறது, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக அவர் வைத்திருக்கிறார். நீங்க என்ன பாடுகள் இருக்கிறீங்க, என்ன விதமான அவமானத்துல இருந்தாலும் சரி, எந்த இதுக்கு வரலையே, இந்த காரியம் எனக்கு நடக்கலையே என்று நீங்க கலங்கி தவிக்கலாம். ஆண்டவர் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எப்படி? திறந்த வாசலை மகளே மகனே உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், உனக்கு முன்பாக தான் நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்ம இதை சொல்லுகிற தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். இதற்கு முன்பதாவது வசனத்தை நம்ம வாசித்தோம்னா ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. அதுக்கு அடுத்த வசனம் விதமாய் சொல்லுகிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க சொல்லலாம், ஒரு வேளை எனக்கு கொஞ்சம் தான் பலன் இருக்கு, நான் இவ்வளோ நாள் ஆண்டவரை தேடிட்டு இருக்கேன், ஒன்பது மாசமா பல வருடங்கள் நான் ஆண்டவரை தேடி இருக்கதான் பற்றிக்கணும், அவருடைய வசனத்தை நான் கை கொண்டுக்கிறேன், வசனத்தின்படி நான் கீழ்ப்படுகிறேன், ஆனா எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலையேன்னு சொல்றீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன் என் மகனே என் மகளே. இதே பல வேலையில நீங்க கலங்கி கொள்ளக்கூடும். ஒரு வேலை வேலையிலேயே நீங்க கலங்கலாம். ஒரு வேலை வியாதியின் பிடியிலிருந்து நான் எப்ப வெளியே வருவேன், எனக்கு எனக்கு இந்த வியாதியிலிருந்து எனக்கு வெளியே வரணும், பல வருஷமா அந்த வியாதியில நான் இருக்கிறேன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல எனக்கு திருமணம் ஆகலைன்னு நீங்க சொல்றீங்களா? இல்ல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் செய்வார், இந்த கட்டாயம் செய்வார். இந்த மாதத்துல தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன், திறந்த வாசல்களை அவர் தருகிற தேவன் உங்களுக்கு. நான் ஒரே ஒரு இது காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கட்டுமா? இன்னைக்கு நம்ம வேதத்துல பார்க்கிறோம், மார்க் ஏழாம் அதிகாரம் முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தி நாலாவது வசனம் வரை வாசிச்சீங்கன்னா அங்க கொன்னை வாயுடைய ஒரு செவிடன் அந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். அவரை பத்தி ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஆண்டவர் எப்படி அற்புதத்தை செய்கிறார் என்றுனா முப்பத்தி நாலாவது வசனம் விதமாக சொல்லுது, அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து எப்பத்தா திறக்கப்படுவாயாக என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட இன்றைக்கும் கூட நீங்க என்ன காரியத்துல உங்க வாசல்கள் திறக்கப்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை நினைத்து எப்பத்தா திறக்கப்படுவாயாக சொல்வீங்களா? எப்பத்தா திறக்கப்படுவாயாக. அவர் வாசல்களை திறக்கிற தேவன் அவர். எந்த சூழ்நிலையில் நீங்க நின்றாலும், கடன் பிரச்சனை உங்களை சூழ்ந்து கொண்டு கடன்காரர்கள் உங்களை நெருக்கினாரும், அதன் மத்தியிலும் தேவன் உங்களுக்கு வாசல்களை திறந்து அற்புதம் செய்கிறவர் அவர் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்வீங்களா? எப்பத்தா திறக்கப்படுவாயாக, எப்பத்தா என் கல்யாணத்துக்கு திறக்கப்படுவாயாகன்னு சொல்லுங்க. எப்பத்தா எனக்கு வேலை வாசலுக்கு திறக்கப்படுவாயாகன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க இதை சொல்லுங்க. ஒவ்வொரு நேரமும் நினைத்து சோர்வா இருக்க நேரத்துலலாம் நீங்க சொல்லுங்க, எப்பத்தா திறக்கப்படுவாயாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கட்டாயம் இந்த மாதத்துல உங்களை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் அவர், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இருக்கும் இடங்களில் கண்களை மூடுவோமா? Thank you, Jesus. எப்பத்தா திறக்கப்படுவதாக, எப்பத்தா திறக்கப்படுவதாக, எப்பத்தா திறக்கப்படுவதாக, எப்பத்தா திறக்கப்படுவதாக, திறந்த வாசலை உன் முன்னே வைத்தேன் என்று சொன்னவரே, ஒருவரும் பூட்டக்கூடா வாசல்கள் திறப்பேன் என்று உரைத்தவரே, தாவீதின் திறவு கோலை தோளின் மேல் வைத்து, தாவீதின் திறவு கோலை தோளின் மேல் வைத்து திறக்க செய்பவரே, உன் வாசல்கள் திறக்க செய்பவரே. சொல்வீங்களா? எப்பதான் திறக்கப்படுவதாக, எப்பதான் திறக்கப்படுவதாக, எப்பதான் திறக்கப்படுவதாக. அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா அப்பா ஆண்டவரே, இந்த மாதத்தை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த October மாதம் முழுவதும் அப்பா ஒவ்வொருவருக்கும் நன்மையால் நீங்க நிரப்பு சுவாமி. அப்பா, நெடுநாளாய் யாராரு காத்திருக்கிறாங்களோ அப்பா, எல்லாருக்கும் ஆண்டவரே திறந்த வாசலை எங்களுக்கு வைக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த மாதம் அற்புதத்தின் மாதமாய் இருக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, உங்களுக்கு கண்ணீரோடு இருக்கிற மக்களை நீங்க நினைத்தரணும் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு இது லேசான காரியமாப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வாசல்கள் திறக்கப்படுவதாக அப்பா. Let there be open doors, Father Lord, அப்பா. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த மாதத்தை குறைவின்றி நடத்துங்க. வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, நல்ல வேலைகளை வாய்க்க பண்ணுங்க இந்த மாதத்தில் சுவாமி. இன்னும் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகள், குழந்தைக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகள் அப்பா, கடன் பிரச்சனை இந்த விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியின் மத்தியில போராடுகிற பிள்ளைகள், இவர்கள் எல்லாவற்றுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, அவளுக்கு எல்லாருக்கும் வாசலை நீங்க திறந்து கட்டளையிடுங்க. அடைபட்டிருக்க வாசல்கள் திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக சுவாமி. அப்பா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதிங்க. நீர் அப்படியே செய்ய போற தயவுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வாக்குத்தத்த வசனத்தை இறுக பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயம் இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். தொடர்ந்து இந்த யூடியூப் பகுதியில ஒவ்வொரு நாளும் வசனங்கள் ஒவ்வொரு அதிகாரம் வந்து கொண்டிருக்கிறது. நாங்க பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க தவறாம ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமாவது வாசிக்கும்படியா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை நன்மையாய் நிரப்புவார். Thank you.